ஏனென்றால் இன்று குர்ஆன் ஹதீஸ் என்ற பெயரில் குர்ஆன் ஹதீஸ் அப்படியே நம்பணும், அல்லாஹ் சொன்னது வஹி, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் வஹி, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும், அப்படிலாம் சொல்லிக் கொள்பவர்களிலே பலர் இன்று அல்லாஹ்வுடைய இஸ்முகளிலே சிஃபத்துகளிலே முந்திய காலத்தில் என்ன குழப்பங்களை செய்தார்களோ அந்த குழப்பங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த சிஃபத்துகளை பரிகாசம் செய்வது, அந்த பெயர்களை மறுப்பது. அப்ப இப்படியே அவங்க ஒவ்வொரு நாளும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டு வராங்க. சொல்ல முடியாத அடுத்து இது வரைக்கும் வருவாங்களான்னு வரவும் செய்யலாம். அதனாலதான் முன்கூட்டி வரும் முன் காப்போம். எப்படி அந்த அடிப்படையில இந்த சந்தேகங்கள் எல்லாம் யார் சொன்னாலும் சரி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானா நம்புறோம்னு சொல்லிடுங்க, முடிஞ்சு. அல்லாஹ் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அல்லாஹ்வுடைய வஹி இல்லாம சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்கள விட அல்லாஹ்வை அதிகம் அறிந்தவர் யாருமே கிடையாது படைப்புல, சரியா தான் சொல்லியிருப்பாங்க. இல்லைங்க நீங்க பாருங்களேன், லாஜிக் படி சரி வரல அப்படிலாம் சொன்னா செருப்பை கழட்டி ஒரே அடி. லாஜிக் படி சரியில்லைன்னு சொன்னா உன் லாஜிக்கை கொண்டு போய் உன் வீட்டுல வச்சுக்க, அல்லாஹ்வுடைய ஷரியத்துல வைக்காத. அல்லாஹ்வுடைய ஷரியத்துல ஈமான் தஸ்லீம், நம்பிக்கை கொள்வது, அப்படியே கட்டுப்பட்டு விடுவது. உனக்கு தெரிந்ததை விளங்கிக்கொள், தெரியாததை அதனுடைய விளக்கத்தை தெரிந்தவர்களிடத்திலே ஒப்படைத்து விடு. அதுக்கு அல்லாஹ் வைத்து இருக்கிறான். அவங்கள்ட்ட போய் கேட்டு உனக்கு விளக்கம் புரியலையா, அல்லாஹ் அறிந்தவன் நாளைக்கு மறுமையில் எனக்கு புரிய வைப்பான்னு நின்னுடு. எனக்கு புரிஞ்சாதான் ஏத்துப்பேன். இப்ப உதாரணத்துக்கு என்னன்னு சொன்னா, ஒரு ஒரு உதாரணம் இடையில சொல்லிக்கிறது தேவைதானே. இப்ப சமீபத்தில் அவங்களுடைய ஆராய்ச்சியில ஒரு ஆராய்ச்சி என்ன அப்படின்னா, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கருப்பு விதை என்ற கருஞ்சீரகம் அது ஷிஃபா, நோய் குணமளிக்கக்கூடியது, மௌத்தை தவிர எல்லா நோய்க்கும் அதுல மருந்து இருக்கு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ ஒரு மூமின் என்ன செய்யணும்? அதை நம்பணும், அதை சாப்பிடணும், அதை எப்படிலாம் பயன்படுத்தினா என்னென்ன நோய்க்கெல்லாம் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு அவன் அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணணும். இதானங்க அறிவு. அதை விட்டுவிட்டு இப்ப அவங்க சொல்றது என்னன்னு சொல்றோம் பாருங்க. நாங்க ஒரு எய்ட்ஸ் நோயாளியை கொண்டு வருவோம், நீங்க கருஞ்சீரகத்தை கொண்டு வாங்க, இவருக்கு இந்த கருஞ்சீரகத்தை கொடுப்போம், இவர் சுகமாயிட்டா நாங்க இந்த ஹதீஸை நம்புவோம், இல்லைன்னா இந்த ஹதீஸு டுபாக்கூர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், என்னங்க இந்த ஹதீஸு பொய்ன்னு தூக்கி போட்டுருவோம்.
இப்படி ஒரு ஒரு ஹதீஸையும் சொன்னா கடைசியில முனாஃபிக்குகள் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொன்னாங்கல்ல, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு, எதா இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொன்னானோ, அவ்வளவுதான். அந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தைக்கு இடையில எந்த வித்தியாசமும் இல்லை. இஸ்ரவேலர்கள் என்ன சொன்னாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்றான்ப்பா, இந்த மாட்டை அறுத்து அடி. மூசா, மாட்டை அறுத்து அடிக்கிறதுக்கும் கொலையாளியை கண்டுபிடிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி மாட்டை அறுத்து இறந்தவன் மேல அடிக்கிறதுக்கும் கொலையாளிக்கு என்ன சம்பந்தம்? அப்ப அல்லாஹ் சொல்லியிருக்கவே மாட்டான், நீ தான் எங்களை தமாஷ் பண்றேன்டானோ. இப்படிதானே இருக்கு குரான்ல. அத்தத்தஹிதுனா ஹுசுவா, எங்களெல்லாம் ரொம்ப தமாஷா நீங்க ஆக்கிக்கிட்டீங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோவம் வந்துருது. முட்டாள்களில் நான் ஆவதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ் சொல்கிறான் என்று நான் சொல்கிறேன், விளையாட்டு பரிகாசம் நான் சொல்றீங்க நீங்க அப்படின்னு ஒண்ணு கொஞ்சம் பயந்துட்டானோ. அப்படியா, சரி அந்த மாடு என்ன கலரு அப்படின்னு நான் ஒருத்தர், என்ன கலர் மாட்டு அடிச்சா எஃபெக்டா இருக்கும். சரின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுமையா இருந்து அல்லாட்ட கேட்டாங்க. அப்புறம் கேட்டானுவ, சரி அந்த மாடு எப்படி உள்ள மாட்டா இருந்தா அது பவர்ஃபுல்லா இருக்கும்? வயசான மாடா, பிறந்த கன்றுக்குட்டியா, இளங்கன்றுக்குட்டியா, எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லி அதையும் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கேட்டு சொன்னாங்க. இப்ப இதெல்லாம் என்ன, எதா இருந்தாலும் கண்ணுக்கு நேரா காட்டணும்னு சொன்னா இதுதான் காபிர்களிடத்துல இருந்த தன்மை. இதுதான் காபிர்களிடத்துல இருந்த தன்மை, முனாஃபிக்குகளிடத்துல இருந்த தன்மை. அப்படித்தான் நபிமார்களை மறுத்தார்கள். இப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்ப நீ அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணு. இன்றைக்கு இந்த ஹதீஸின்படி மேலை நாட்டவர்கள் எல்லாம் இந்த கருஞ்சீரகத்தை ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதிலிருந்து நூற்றுக்கணக்கான மருந்துகளை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி, அதாவது இன்று அவர்களால் மருத்துவத்திலேயே அதாவது திகைத்து நிற்கிறார்களே, அதற்கெல்லாம் இதில் மருந்து கிடைக்குமா, எப்படி பயன்படுத்தினால் கிடைக்கும் என்று அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அறிவாளி வந்து பேசுகிறார் இன்னைக்கு. எப்படி மூமின்களுடைய ஈமானை பலவீனப்படுத்துவது பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும்.